நம்முடைய வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகள் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். சில செடிகளை பார்த்தாலே ஒருவித அமைதி பரவும். சில செடிகள் ஆன்மீக ரீதியாக பலனளிக்கக்கூடியவை, செல்வ வளத்தை தரக்கூடியவை. நம்முடைய வீட்டில் எந்தெந்த செடிகளை வளர்க்கலாம், எந்தெந்த செடிகளை வளர்க்கக்கூடாது என வாஸ்து ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகள் என் எந்த செடிகளை வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வளர்க்கக்கூடிய செடி கொடிகள் நம்முடைய மனதிற்கும் நம்முடைய வீட்டிற்கும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நன்மை தீமைகளை தரக்கூடியவை அல்ல, பல பறவைகள் விலங்குகளுக்கு அந்த செடிகள் பலன் தரக்கூடியவையாக இருக்க வேண்டும். எனவே தான் நம்முடைய வீட்டு தோட்டங்களில் விதைகளை நட்டு விருட்சங்களை வளர்க்க வேணும். அதுவும் நாம் வளர்க்கும் செடிகள் நன்மை தரக்கூடியதாக இருக்க வேணும். பொதுவாக துளசி செடிகளை வீட்டில் வளர்ப்பதால் அதிர்ஷ்டகரமான பலன்களை கொடுக்கக்கூடியது. துளசி பெருமாளுக்கு உகந்தது. அதில் அதில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் உற்பத்தி செய்யப்படுவதால் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான சுத்தமான காற்று கிடைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மருதாணி, மாதுளம் செடிகளை நம்முடைய வீட்டில் வளர்ப்பதன் மூலம் பாரிஜாதம், மல்லிகை, முல்லை, செம்பகம், நித்திய மல்லி என வாசமுள்ள பூச்செடிகள் போன்றவற்றை வீட்டிற்குள் முன்னால் வைத்து லட்சுமி கலாச்சத்தை அளிக்கும். மருதாணி மற்றும் மாதுளை செடிகளும் வீட்டிற்கு முன்னால் வளர்த்தால் லட்சுமியின் அம்சம் நமக்கு கிடைக்கக்கூடியதாகவும் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டின் முன்பாக மஞ்சள் அரளி பூக்களை வளர்க்கலாம். மஞ்சள் கலரில் பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும் செடி இது. இதனை வீட்டில் வளர்த்தால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. செம்பருத்தி பூக்கள் பல வண்ணங்களில் இருந்தாலும் கூட சிவப்பு வண்ணமே சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ குணம் வாய்ந்தது. வீட்டின் முன்பு கற்றாழை மகத்துவம் நிறைந்தது. கற்றாழை செடிகள் பூக்கும் போது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பதும் நம்பிக்கையாக சொல்லப்படுது. மகாலட்சுமி நிலை வாசலுக்கு நிலையாக வருகை தரக்கூடிய வேண்டும் என்றால் உங்களுடைய வீட்டில் வாசல்ல மனோரஞ்சித செடியை நீங்கள் வளர்க்க வேணும். மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான இந்த செடிகளை உங்களுடைய நிலைவாசல்ல நட்டு வைத்து பாருங்கள். மகாலட்சுமியின் வருகை நீங்களே நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அது தவிர உங்களுடைய வீட்டிற்கு வரக்கூடிய எதிரிகள் கூட இந்த செடிகளை பார்த்துவிட்டு வீட்டிற்கு நுழையும் போது உங்களுடைய நண்பர்களாகி மாறிவிடுவாங்க. அந்த அளவிற்கு ஒரு வசியத்தன்மை கொண்ட செடியாக இருக்கு. நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த செடிகளை நீங்கள் வளர்த்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். ரொம்பவும் கடன் பிரச்சனையினால் அவதிப்பட்டு வருபவர்கள், வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள், தொழில நஷ்டம், இப்படி பண சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் ஒரு தீர்வு கிடைக்க வேணும் என்றால் இந்த மரத்திலிருந்து எடுக்கப்படும் ஒரு சிறிய குச்சியை வீட்டில் வைத்தால் போதும். அந்த காலத்துல பூஜை அறையில வாசக்கால் செய்யும் இந்த மரக்கட்டையை பயன்படுத்தி வந்திருக்காங்க. உங்களுடைய வீட்டு நிலைவாசல் கதவு வைக்க வேண்டும். இந்த புரச மரக்கட்டையை பயன்படுத்தி வந்தால் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ செழிப்பு ஈர்த்து தரக்கூடிய சக்தி இந்த மரத்திற்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக குடும்ப சந்தோஷம், மன நிம்மதி இவைகளை எங்கு சென்று பணம் கொடுத்தும் நம்மால் வாங்க முடியாது. நாம தான் சந்தோஷத்தையும் நிம்மதியும் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். நாம் எல்லா விஷயங்களுமே சரியாக தான் இருக்கிறோம். ஆனால் குடும்பத்தில் நிம்மதி இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதற்கு நாம் யாரையும் காரணம் காட்டி விடக்கூடாது. சில பேரின் சூழ்நிலை குடும்பத்தில் நிம்மதியை சீர்குலைத்து விடும். எந்த சூழ்நிலையிலும் குடும்பத்தில் மன நிம்மதி கெட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் சில செடிகளை வைப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பசுமை எவ்வளவுதான் மனக்கசப்பு மன கஷ்டம் இருந்தாலும் பச்சை பசேல் என ஒரு வயல்வெளியை பார்க்கும் பொழுது, செடி கொடிகளை பார்க்கும் பொழுது நம்முடைய மனது சாந்தமடையும். நீங்கள் சொந்த வீட்டில் வசித்தாலும் சரி, வாடகை வீட்டில் வசித்தாலும் சரி, உங்களுக்கு மர செடி கொடிகளை வளர்ப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் இந்த குறிப்புகளை பயன்படுத்தி செய்வதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகளை நம்ம மேற்கு பக்கம் இருக்கும் மரம் எந்த அளவுக்கு உயர வளர்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்வும் வளம் பெறும். மேற்கு பக்கம் வைப்பதற்கு இடவசதி இல்லை என்றால் தெற்கு பக்கம் உயரமான மலர்களை வைத்தால் நாம் வளர்க்கலாம். அது தவிர இப்படிப்பட்ட உயரமான மலர்களை ஒருபொழுதும் நாம் வடக்கு பக்கத்திலும் கிழக்கு பக்கத்திலும் வைக்கக்கூடாது. அதே போல் வீட்டிற்கு முன்னாடி முருங்கை மரம் வளர்ப்பதை நாம் தவிர்ப்பது நல்லது. வீட்டிற்கு முன்பு முருங்கை இருந்தால் உங்களுடைய வீட்டில் செல்வ செழிப்பு மன நிம்மதி பெறாது. உங்களுடைய வீட்டிற்கு எதிராக இருக்கும் வீடு செல்வ செழிப்பு பெற்றதாகும். ஏனென்றால் எதிர் வீட்டுக்கு முன்னாடி முருங்கை மரம் இருக்கிறது அல்லவா? ஆகவே கூடுமான வரை முருங்கை மரத்தை வீட்டிற்கு முன் வைப்பதை நாம் வளர்க்கக்கூடாது. வீட்டிற்கு இரண்டு ஓரங்களில் இருக்கும் அல்லவா, அந்த ஒரு பக்கவாட்டில் வைத்து வளர்க்கலாம். இல்லை என்றால் வீட்டின் பின்பக்கம் வைத்து வளர்ப்பது ரொம்பவும் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. வாரத்தில் இரண்டு நாட்கள் முருங்கைக்கீரையை சாப்பிட்டால் நாம் இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். அதே போல் வீட்டிற்கு பின்பக்கம் வேப்ப மரம், எலுமிச்சை மரம் இப்படி மரங்கள் வளர்ப்பது ரொம்பவும் நல்லது. அதிலிருந்து வீசக்கூடிய காற்றை நாம் சுவாசிக்கும் போது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய உடல் அதைகளில் நம்ம பாதி குறைந்து விடும், மன நிம்மதி நீங்கும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்களை பின்பற்றி பாருங்கள். உங்களுடைய வீட்டில் மன நிம்மதி கெட்டு போகாமல் சந்தோஷமாக வருவதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
குறிப்பாக இது போல் நம்ம செடிகளையும் மலர்களையும் வைத்து வருவது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட சில செடிகளை வைப்பதால் நம்முடைய வீட்டில் மன நிம்மதி என்பது எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்பது நல்லது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. மரம் வளர்க்கும் இடம் இல்லாதவர்கள் அடுத்ததாக நம்ம செடிகளை வளர்க்கலாம். இந்த இரண்டையுமே என்ன வளர்க்க வேண்டும், எந்த மாதிரியான தாவர செடிகள் வளர்க்க வேண்டும் என்பதில் கொஞ்சம் அலசி ஆராய்ந்து தான் நம்ம செய்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டில் நாட்டு வேம்பு, வில்வம், மாமரம், தென்னை, வாழை என பல மரங்களை வளர்க்கலாம். ஆனால் எல்லா மரங்களுக்கும் ஒரே அளவிலான தண்ணீர் தான் கொடுக்க போகிறோம். இதனால் பழம் கொடுக்க பல மரங்களை மட்டுமே நாம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதாகவும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நிம்மதி தரக்கூடிய மரங்களையும் நாம் வீட்டில் வைத்து அதை பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக நம்முடைய வீட்டில் வாஸ்துப்படி மூங்கில்கள் உள்ள வீட்டிற்கு மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம், புகழ், அமைதி மற்றும் செல்வத்தை கொண்டு வரும் செடியாக இருக்குது. வீட்டின் பிரதான அறையில் உள்ள மேஜையின் மீது இந்த செடியை வளர்ப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மருத்துவ குணங்கள் நிறைந்த துளசி செடி புனிதமான செடிகளில் ஒன்றாக வைக்கப்பட்டு வருது. துளசி இலைகள் அதிக அளவு ஆக்சிஜனை வெளியிடுகிறது. எனவே வீட்டிற்கு உகந்த செடிகளில் துளசி மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. வீட்டிற்கு பின்பகுதியில் வேப்ப மரம் வைப்பதும் வீட்டில் உள்ளவர்களின் ஆற்றல் மற்றும் ஆரோக்கியத்திற்கு உதவக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வடமேற்கு மூலையில் வேப்ப மர மரத்தை நடுவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி உங்களுடைய வீட்டில் பிரதான அறையில் தென்கிழக்கு மூலையில் மணி பிளான்ட் வைப்பது அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். மேலும் வீட்டிற்கு வெளியில் நடப்பாதையில் வைப்பதும் கூடுதல் அதிர்ஷ்டத்தை நமக்கு தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இது போல செடிகளை நம்ம வைத்து வளர்ப்பதன் மூலம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய மனக்கவலைகள், பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அழகான வீடாக சேர்த்து பால்கனி தோட்டத்தை அமைக்க வேண்டும் என்பது பலரின் கனவாக இருக்கும். பலருக்கு வீட்டுக்குள் சிறிய அளவில் செடிகளை வைத்து வளர்ப்பது வந்தாலும் சில நேரங்களில் தங்களது பிஸியான வேலைகளுக்கு நடுவே அவற்றை முறையாக பராமரிக்க முடியாமல் சிரமப்படுவாங்க. எனவே உங்களுடைய வீட்டில் நீங்கள் செடிகளை வளர்க்க வேண்டும் என்ற விருப்பம் கொண்டிருந்தால் சிரமமின்றி எளிதாக நிர்வகிக்கக்கூடிய பல செடிகளை நீங்கள் வளர்ப்பதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.